எதுவும் கொடுக்கல.
சரி, அதுக்காக நீங்கள் வந்து
அப்ப பிரச்சனைகளை மட்டும் வளர்த்து குளிர்காஞ்சு தன் அமைப்பையும் அந்த மீடியாவும் வளர்க்கறதுக்கு மட்டும்தான் அந்த சமூகத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
அதுக்காக நீங்கள் வந்து ஐயனுக்கே படையவே அனுப்பலேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு பெரும் கூட்டத்தையே வந்து அனுப்புனதா அவங்க நம்புகிறாங்க, சொல்கிறாங்க, தரவுகள்லாம் காமிக்கிறாங்களே.
ஐஎன்ஏ ஆரம்பிக்கப்பட்டது நல்ல உறவுகள், மறவர் சங்க தலைவர்கள் ஒரு பொய்யை மறுபடியும் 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 வந்து கட்டமைக்கக்கூடாது. அது வந்து இன்னைக்கு இருக்க வலைதளங்கள், இன்னைக்கு இருக்க அறிவியல் தளத்துக்கு பொருந்தாது. புரிஞ்சுட்டீங்களா? இது எதனால வந்து இமானுவேல் சேகரனை பேசுறதுனால தான் இத்தனை கேள்விகள் எழுந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் ஆண்டு ஐஎன்ஏ ஆரம்பிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஒன்று சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், இல்லை தலைமறைவாக இருக்கலாம், இல்லை காணவில்லை, இது போன்ற செய்திகள் இருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அந்த இடைப்பட்ட அந்த இராணுவ கட்டமைப்பு ஐஎன்ஏ உருவாக்கும் பொழுது ஐஎன்ஏ உருவாக்கும் பொழுது முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், நல்லா புரிஞ்சுக்கணும், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை இருந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி வந்து நேதாஜி படைக்கு இராணுவத்தை அனுப்பியிருக்க முடியும்? தரவுகள் இருந்து பேசுங்க, சொல்லுங்க.
உங்கள்கிட்ட தரவு இருக்கா? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தரவு இருக்கு.
தரவுகள் இருக்கு, தரவுகளோட தான் நாங்கள் பேசுவோம் எங்க பேசினாலும்.
ம் ம்
புரிஞ்சுட்டீங்களா?
ம்
அதே நேரத்தில் ஐஎன்ஏ எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ சிங்கம்புணரி பா சிங்காரம் அவர்களால் எழுதிய ஒரு நூல், அந்த நூல் இரண்டு நூல்கள் இருக்கு. ஒன்று கடலுக்கு அப்பால், புயலில் ஒரு தோணி. இந்த ரெண்டு நூல்கள்லையும் வந்து இங்கே உள்ள தமிழர்கள், இங்கே தாய் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் வந்து மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு என்ன வேலைக்கு போயிருக்காங்கன்னா விவசாய வேலை, கல் பதனி எடுத்து கருப்பட்டி காய்ச்சுற வேலை, அதே நேரத்தில் வந்து ப பார்த்திங்கன்னா மரக்கட்டைகளை வந்து அறுத்து, மரங்களை அறுத்து அதை வந்து தொழிலாக கொண்டு, அப்புறம் இதெல்லாம் போட்டு வட்டி கடைகளுக்கு வேலை, காய்கறி கடை, இப்படி வணிகத்திற்கு பல வேலைகளுக்கு இங்கேருந்து தமிழர்கள் போகிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அங்கே வந்து ஐஎன்ஏ வந்து ஆரம்பிக்கும் பொழுது இந்த காட்டு வேலை, விவசாய பணிகள், இந்த வட்டிக்கடை வேலை, பனைமரத் தொழில், இதற்கெல்லாம் போனாங்க பார்த்தீங்களா? இதில் போன சமூகங்கள் யார் யாருன்னு பார்த்துக்கணும். மறவர், கள்ளர், குடும்பர், முதலியார், பிள்ளைமார், முத்தரையர், பறையர், இப்படி எல்லா தமிழ் குடிகளும் அந்த இடத்துல வணிகத்தை நோக்கி அங்கே வந்து வேலை செய்யும் பொழுது, இந்த ஐஎன்ஏ ஆரம்பிக்கும் பொழுது இதே சமூகங்கள் இங்கே பதினஞ்சு ரூபா கொடுக்கப்படுது, ஐஎன்ஏல வந்து இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கட்டும்.
சம்பளம்.
சம்பளம் இருபத்தஞ்சு ரூபா, கையில் ஒரு துப்பாக்கி, ஒரு மதிப்பான வேலை, அரசு வேலை மாதிரி. அப்போ இதே மக்கள் அப்படியே அங்கே போய் ஐஎன்ஏல போய் சேர்றாங்க. ஐஎன்ஏல மறவர் இருக்கிறாங்க, கள்ளர் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, முத்தரையர் இருக்காங்க, நாடார் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற தமிழ் சமூகம் அப்படியே அங்கே இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அந்த பதினஞ்சு ரூபா சம்பளம் இருபத்தஞ்சு ரூபான்னு போகும்பொழுதே அங்கே வந்து ஐஎன்ஏல போய் சேர்றாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இது ஒரு ஆறாண்டு காலம்தான். ஆறாண்டு காலத்திற்கு மேலாக வந்து
இல்லை, நீங்கள் ஒரு தேசிய அமைப்பை போய் நீ வந்து சம்பளத்துக்காக போனாங்கன்னு சொல்கிறது எப்படி நியாயமா இருக்கு?
சிங்காரம் அவருடைய நூலால் எழுதப்பட்டு ஐஎன்ஏ வீரர்களிடமிருந்து நேரடியாக கலந்தாய்வு செய்து எழுதப்பட்ட நூல் இது.
ம்
உண்மையா பொய்யாங்கிறது வந்து இரண்டாவது பக்கமாக இருக்கட்டும்.
ம்
ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தமிழகத்திலிருந்து ஒருத்தர் கூட அனுப்பலை அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர் எப்படி ஐஎன்ஏவுக்கு அனுப்பியிருக்க முடியும்? அதுலேயும் சிறையில் இருந்தார் என்று இருக்கிறது. இன்னொரு செய்தி, இவர் சட்டமன்றத்திற்கே போகலை அப்படின்னு அது வேற வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறுக்கு மேலதே இவர் வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சியில் வந்து சேர்றாரு, அவர் வந்து அமைப்புகளை உருவாக்குறாருங்கிற ஒரு செய்திகள் இருக்குது. அப்போ ஒருத்தர் எப்படி ரெண்டு கட்சியில் இருந்திருக்க முடியும்? அப்போ ஒருத்தர் எப்படி ரெண்டு கட்சியில் இருந்திருக்க முடியும்? தமிழ் கூர்ந்த நல்லுலகம் நீங்கள் தாங்க வந்து பதில் சொல்லணும், நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே ஃபார்வர்ட் பிளாக் உருவாயிருச்சு இல்லைங்க ஐயனே.
அதுக்கு முன்னாடி ஃபார்வர்டு பிளாக் உருவாயிருச்சு முப்பத்தொம்போதுல.
ம் ம்
இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க, ஐஎன்ஏ உருவாக்கப்பட்டுச்சு, அதுல மாற்று கருத்து அல்ல.
ஆ
ஐஎன்ஏல மறவர் இருந்தாங்க, கள்ளர் இருந்தாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல.
ம்
நாடார் இருந்தாங்க, பள்ளர் இருந்தாங்க, முத்தரையர் இருந்தாங்க, எல்லா சமூகமும் இருந்துச்சு.
ம் இவர் ஃபார்வர்ட் பிளாக் நாற்பத்தஞ்சுக்கு பிறகு தான் போய் சேர்றான்னு சொல்கிறீங்க.
இங்க நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு நாற்பத்தஞ்சு வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் பார்ட்டியில
எதில்? ம்
சட்டமன்ற உறுப்பினருங்க, சட்டமன்ற உறுப்பினர்.
ம் ம்
இதை தமிழ் இதை இதை ஏன் நம்ம இதை பேச வச்சது யாரு? தொடர்ந்து வந்து தேரெழுத்து தெருவில் விட்டது யாரு? பிஎம்டி மீடியா தானே, இசக்கி ராசா தானுங்க.
இசக்கிராசா தாங்க தொடர்ந்து பேசுறாரு. அப்ப அதை கண்டிச்சு இது ஆரம்பத்திலே நிப்பாட்டி இருந்தா இன்னைக்கு இவ்வளவு சிக்கல் வருமா? ஏங்க போய் மூன்று நீங்க வந்து இமான் ஐயா இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு வந்து இந்த கலியுகத்துல இவ்வளவு வலைதள காலங்களையும் வந்து கொண்டு போய் அங்கே போய் நிற்கிறாங்களே, அது எவ்வளவு மன உளைச்சலை உருவாக்கியிருக்கோம் சொல்லுங்க. நாங்கள் யாராவது கூப்பிட்டோமா இமானுவேல் சேகரனுடைய நினைவேந்தலுக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் மாலை போடணும், நீங்கள் வரணும்னு யாராவது கூப்பிட்டோமா?
அப்படியெல்லாம் நீங்கள் யாரையும் வந்து கூப்பிடக்கூடாது, வரக்கூடாதுலாம் சொல்லக்கூடாதுங்க.
அது சொல்ல மாட்டோம், நாங்கள் சொல்லவும் இல்லை.
ஆ, உங்களுக்கு போக வேண்டியதானே, நீங்களும் போங்க. அவங்க ஏன் வர்றவங்களை ஏன் நீங்கள் வரக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறீங்க?
ஏங்க நான் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலைங்க.
ஆ,
ஐயா முத்துராமலிங்க தவிர நாங்கள் மதிக்கிறோம், ஐயா காமராசரை மதிக்கிறோம், ஐயா வஉசி சிதம்பரம்லேயே மதிக்கிறோம், பெருமுடுகு முத்திரையரை மதிக்கிறோம், நாங்கள் அழகுமுத்துக்கோணம் மதிக்கிறோம். எல்லா தலைவர்களும் தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளமாக நாங்கள் பார்க்குறோங்க. நாங்கள் பகையை வந்து மறக்க நினைக்கிறோம், நீங்கள் பகையை வளர்க்க நினைக்கிறீங்க. நாங்கள் கரத்தை கொடுக்குறோம், நீ காலை நீட்டுற.
அப்புறம் எப்படி இல்லை இவ்வளோ மறுக்கிறீங்க?
புரிஞ்சுட்டீங்களா?
அப்புறம் எப்படி அவ்வளோ பெரிய தலைவர், ஒரு ஆங்கிலமும் தமிழும் நல்லா சரளமாக பேசக்கூடிய ஆள், மேடை ஒரு பேச்சாளர், ஆன்மீகவாதி, அவருக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கு.
ம் ம் ம்
பெரிய பெரிய ஒரு ஒரு தலைவருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போடுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் பெரிய தலைவராக இருந்திருப்பார். நீங்கள் அதவே தவறு, அவருக்கு மட்டும் போடலைன்னா அது எப்படி?
வாய்ப்பூட்டு சட்டம் ஐயா முத்துராமலிங்க தேவர் மீது போடப்பட்டதற்கான காரணம் என்னங்கிறத தமிழ் கூறும் நல்லுலகம் புரிந்து கொள்ளணும். நல்லா புரிஞ்சுக்குங்க.
வெள்ளைக்காரனுக்கு எதிராக பேசினாருன்றதானே போட்டிருக்காங்க.
குற்றப்பர் ஏங்க வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசினாரு அப்படிங்கிறத நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வாய்ப்பூட்டு சட்டம் நல்லா புரிஞ்சுக்குங்க. குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட முறையில் கள்ளர் மறவர்களை வைத்து மட்டும் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருந்த வேளையில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அனைத்து சமூகமும் ஒன்றிணைத்து முதுகுளத்தூரில் யாரை இணைச்சு இந்த கூட்டம் போட்டிருக்காங்க, இந்த பொதுக்கூட்டங்கிறத நீங்கள் நல்லா பார்க்கணும். மாவீரன் வேலுச்சாமி நாடார், ஐயா சவுந்தரபாண்டியன் நாடார், பெருமாள் பீட்டர். முத்து பெருமாள் பீட்டருங்கிறது முத்துராமலிங்க தேவருக்கு மருத்துவம் செய்தவர், நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஐயா முத்துராமலிங்க தேவர்கள், முதலியார், செட்டியார் அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைத்து முதுகுளத்தூரில் வந்து இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு பொதுக்கூட்டம் நடந்த பொழுது வெள்ளையன் அரசு தனிப்பட்ட முறையில் மறவர்களுக்காக இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடிய முத்துராமலிங்க தேவர் பின்னால் இத்தனை சமூகங்கள் ஏன் திரள வேண்டும் என்ற கோபத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடிய பொதுக்கூட்டத்திற்கு தடை விதித்து பதினைந்து பேருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கு. அதில் யாருன்னு பார்த்துங்க, மாவீரன் வேலுச்சாமி நாடாருக்கு போட்டிருக்கு வாய்ப்பூட்டு சட்டம், ஐயா சவுந்தரபாண்டியன் நாடாருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கு, முத்துராமலிங்க தேவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கு. இது போன்று பிள்ளைமார் சமூகம், முதலியார் சமூகம், இப்படி பதினைந்து பேருக்கு குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து நீக்க கோரி நடந்த போராட்டத்தில் வாய்ப்பூட்ட சட்டம் போட்டிருக்கே தவிர வந்து இதை சுதந்திரத்திற்காக அவர் வந்து போரிட்டார், அதற்காக வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார் என்பது வந்து பொய். தமிழ்கூறும் நல்லுலகத்திற்கு அவங்க எடுத்து வைக்கட்டும் சான்றுகளை. இதை சுதந்திரத்திற்காக அவர் வந்து போரிட்டார், அதற்காக வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார் என்பது வந்து பொய். தமிழ்கூறும் நல்லுலகத்திற்கு அவங்க எடுத்து வைக்கட்டும் சான்றுகளை.
எடுத்து வைக்கட்டும்ங்க. ஐயா நவமணி பேசுகிறாருங்க ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி. ஐயா நவமணி அவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் அவர் மேலே மரியாதைகள் இருக்குது. எண்பது வயசு இருக்கும் என்னை பார்க்கும்பொழுது, அவரை பார்க்கும்போது எண்பது வயசுல நான் ஏமாத்தலாம் இந்த இடத்துல. அவர் பொய் சொல்லக்கூடாது, அவர் பொய் சொல்லக்கூடாது.